இதுவரை செய்ததை விட மிக முக்கியமாக பெரிய அளவில் சாதாரண மக்களுக்கு பயன்படுகிற வகையில் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிற இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு அடி நிலம் கொண்டவர்கள் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதிக்காக ஒரு சாதாரணமாக வருவதைப் போல அனு மனு போட்டு ஒரு காலதாபம் ஏற்படுவது பல சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கும் அதிகாரிகளுக்கும் நிறைய மனுக்கள் வருகிற காரணத்தால் அவர்களுக்கு வேலை பலு அதிகம் இருக்கிற காரணத்தால் சில காலங்களில காலதாபதம் ஏற்பட்டு வருகிறது இந்த கட்டிடம் கட்டக்கூடியவர்களை நல்ல வழியிலே நீங்கள் கொண்டு போக வேண்டும் நாளைக்கு எதுவும் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இப்படி பல கட்டிடங்கள் தவறாக கட்டப்பட்டு இன்னைக்கு அவங்க சிரமப்பட்டு லட்சக்கணக்கில் பயன்படுவாங்க ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள கட்டிடம் கட்டுறவங்க அந்த நிலம் வச்சிருக்கிறவங்க தான் அதிக அளவில் இருக்காங்க அதில் வந்து இப்போ வசதியானவங்க வசதி இல்லைன்னு கணக்கே கிடையாது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டிடம் கட்டுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு எல்லோருக்கும் இது போதும் அன்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீட்டு வசதி துறையினுடைய ஆய்வின் பொழுது ஒவ்வொரு நேரத்திலையும் என்னென்ன பிரச்சனைகள் இந்த மக்களுக்கு இருக்கிறது அதை எப்படி நாம் மாற்றம் செய்து அதற்கு ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்பதே எங்களுக்கு ஆலோசனை சொல்லி கொண்டே இருக்கிறார்கள் அதில் பல நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கோம் ஏறத்தாழ இந்த வீட்டு அனுமதி கொடுப்பதில் கட்டிட அனுமதி கொடுப்பதில் இருந்த பல சிக்கல்கள் அதில் பலவற்றை நாங்கள் அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பூரா மாணவ முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த ஆலோசனையின்படி அதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கோம் இதுவரை செய்ததை விட மிக முக்கியமாக பெரிய அளவில் சாதாரண மக்களுக்கு பயன்படுகிற வகையில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி நிலம் கொண்டவர்கள் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதிக்காக ஒரு சாதாரணமாக வருவதைப் போல மனு போட்டு ஒரு காலதாமம் ஏற்படுவது பல சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கும் அதிகாரிகளுக்கும் நிறைய மனுக்கள் வருகிற காரணத்தால் அவர்களுக்கு வேலை பலு அதிகம் இருக்கிற காரணத்தால் சில காலங்களிலே காலதாமதம் ஏற்பட்டு இருக்கிறது இதையெல்லாம் உணர்ந்துதான் மார்பு முதலமைச்சர் அவர்கள் இதை ஒரு சுய சான்று அடிப்படையில இது சாதாரண மக்கள் அவர்கள் குடியிருப்பதற்காக கட்டுகிற வீடு கட்டுகிற ஒரு திட்டம் எனவே சாதாரண மக்கள் பயன்படுகிற வகையில சான்று அடிப்படையில காலதாமதம் இல்லாமல் அவர்கள் மனு போட்ட உடனேயே அவர்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை எங்களுக்கு சொல்லி அந்த அடிப்படையிலே தான் அதற்கான ஏற்பாடு செய்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு துவக்கி இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அவர்கள் மனுவை போட்டுவிட்டு வீடு வை கட்ட விடலாம் ஒன்றே ஒன்று அவர்களுக்கும் பொறியாளர்கள் என்ஜினியர்ஸ் இருந்துதான் அவர்களையும் நடத்துகிறார்கள் எனவே அவர்கள் எல்லாம் விதிமுறைப்படி இருக்கிறதா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை அவர்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தான் இப்பொழுது இதில் இருக்கிற திட்டம் எனவே அந்த வகையிலே இன்றைக்கு மாண்பு முதலமைச்சரவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள் இது எந்த இடம் என்றல்ல எல்லா இடத்திற்கும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேயும் எங்கேயும் இதை கட்டினால் வீடு கட்டினால் அதற்கு அனுமதியை கொடுப்பதற்கான ஏற்பாட்டை இப்பொழுது மாணவ முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள் இது பொதுமக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது இப்பொழுதே கூட முதலமைச்சர் அவர்கள் சொன்னது இந்த ஒரு வார காலத்திற்குள் இந்த அஞ்சு நாள் நமக்கு ஒர்க்கிங் டே இருக்கு இந்த அஞ்சு நாளைக்குள்ள என்ன அப்ளிகேஷன் வந்தது என்ன டிஸ்போஸ் ஆயிருக்கு என்னங்கிறத செக் பண்ணுங்கள் அதுக்கு பின்னாடி மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோ மனுக்கள் வந்தது எவ்வளோ டிஸ்போஸ் ஆயிருக்கு அதில் ஏதாவது ஆகாமல் இருந்தால் டிஸ்போஸ் ஆகாமல் இருந்தால் அது என்ன காரணம் அது அவங்க பக்கத்தில் ஏதாச்சும் தவறு இருக்கிறதா என்ன என்பதை பார்த்து அவர்களை கைடு செய் பண்ணணும் நீங்கள் வந்து எங்களுக்கு சரியாக வந்து அப்ளிகேஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டுருக்க கூடாது நீங்கள் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்களுக்கு பொழுது

நல்ல வழியிலே நீங்கள் கொண்டு போக வேண்டும் நாளைக்கு எதுவும் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இப்படி பல கட்டிடங்கள் தவறாக கட்டப்பட்டு இன்னைக்கு அவங்க சிரமப்பட்டு இது வந்து நீதிமன்றத்துடைய பல உத்தரவுகள் உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் இருக்கிறது எனவே நாங்கள் ஏற்கனவே என்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட பேசியிருக்கோம் ஆர்கிடெக்ட் அவங்களோட பேசியிருக்கோம் இவங்க எல்லாரும் அவங்கள கைடு பண்ணணும் அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்கள் அதை அவர்களுக்கு செய்து கொடுத்து விட வேண்டும் ஆனால் அதற்காக காலதாமதமும் டிலேவோ ஆகாது அவர்கள் அனுமதிக்காக கொடுத்து விட்டு அவர்கள் பாட்டு வேலையை ஆரம்பிக்கும் அவங்களுக்கு வந்து உடனடியாக இதெல்லாம் வந்து அவங்க போட்டாங்கன்னா நடக்கிற விஷயம் என்ன அந்த கட்டிடம் கட்டக்கூடிய அந்த பயனாளி இதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் நீ பாட்டு விதிமுறைப்படி இருக்க வேண்டும் அது வந்து ஆய்வு வருகிற பொழுது யாராச்சும் வந்து ஒரு பிரச்சனை போக வேண்டிய அவசியம் வரும் ஒரே ஒரு இது என்னன்னா ஒரு மனு போடும் பொழுது நாளதாமதம் இல்லாமல் வேற ஒரு அவங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் உடனடியாக அனுமதி கொடுக்க வேண்டும் ஆனால் சுய சான்று இந்த இடம் என்னதுதான் நான் இந்த விதிமுறைகளுக்குள்ளதான் கட்டுறேன் இந்த விதிமுறைகளை எல்லா இன்ஜினியர்ஸுக்கும் தெரியும் எனவே இதுக்குள்ளதான் கட்டுறேன் அப்படின்னு அவங்க சுய சான்று கொடுத்துருச்சுன்னா நாம அந்த பர்மிஷனை அது பர்மிஷன் வர்றதுக்கு டிலே ஆனா கூட அவங்க வெயிட் பண்ண வேண்டாம் இல்ல கண்டுபிடிச்சதுன்னா விதிமுறைகள் என்ன இப்பொழுது சொல்லுதோ அந்த விதிமுறை அவங்களுக்கு அப்ளை ஆகும் இல்ல அப்படி இல்லை

அது கூட வந்து வரி இருக்கா இல்லைய பார்க்கணும் லட்ச கணக்கில் பயன்படுவாங்க ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள கட்டடம் கட்டுறவங்க அந்த நிலம் வச்சிருக்கிறவங்க தான் அதிக அளவில் இருக்காங்க அதில் வந்து இப்ப வசதியானவங்க வசதி இல்லைன்னு கணக்கே கிடையாது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டிடம் கட்டுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு எல்லோருக்கும் அதுல வந்து நம்ம வரிங்கிறதுலாம் இருந்தா தான் நாளைக்கு வந்து பேங்குக்கு போகும்போது கூட பல பேர் வந்து எங்களுக்கு வரி போடுங்கன்னு வந்து போடுங்க அதனால இந்த வரிங்கிறது அவங்களுக்கு அது ஒரு அத்தாச்சு அவங்க கட்டணம் தான் அப்படிங்கிறது உண்டான அட்டாச் அதெல்லாம் வந்து ரொட்டீனா பஞ்சாயத்து போர்டு மாதிரி அமைப்புகள் ரொம்ப லாஸ் ஹவுசிங் போர்டு தான் அதை இல்ல அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஜனங்களுக்கு இது நடக்கணும்னு அதை பத்தி பின்னாடி ஏற்கனவே நீங்க வீடுகள் வந்து வாடகை முறையுமே நீங்க சொல்லிட்டு தான் வாடகை போறதுல அதே நிறைய இடங்கள்ல வந்து அது போயிட்டு நடக்கும் கே கே நகர்ல வாடகை விட்டுருக்கோம் நூத்தி பத்து வீடா நூத்தி மூணு வீடா என்னோம் நூத்தி மூணு வீடு வந்து வாடகைக்கு வர்றதுன்னு சொல்லி அதுல வந்து ஒரு ஐம்பது வீட்டுக்கு மேல வாடகைக்கு போயாச்சு மற்றதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்ளிகேஷன் வந்து அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு அந்த வழிமுறைப்படி வந்து அவங்களுக்கு வாடகை கொடுக்கறது பண்ணிட்டு இருக்கோம் இது மாதிரி மற்ற இடத்துலையும் பண்றோம் இப்போ வந்து அதை விற்கிறதுக்கு ஒரு தனி ஏஜென்சி ஏற்பாடு பண்ணி அதை கொஞ்சம் வேகப்படுத்தலாமா அது முடியலங்கிறப்போ மறுபடியும் அதை முழுசாக எல்லாமே வாடகை கொடுக்கலாம் அதே மாதிரி பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு வந்து இந்த வீடு ஒதுக்கீடு ஒவ்வொரு முறை மூணு வருஷம் இருந்து வீணா போகிறாங்க இந்த பத்திரிகையாளர்களுக்கு வீட்டு வசதி வாரியம் பத்திரிகையாளர் என்று நேரடியாக கொடுக்க முடியாது அந்த துறையினுடைய சார்பாக எங்களுக்கு அப்ளிகேஷன் வரணும் அதனால அந்த துறையில கொடுத்து அங்கிருந்து வந்துருச்சுனாக்க நாங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவோம் இப்போ வந்து பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு கோட்டா ஒதுக்கி வச்சிருக்கோம் அதுல கொஞ்சம் வீடுகள் இப்பொழுது காலியா கூட இருக்கு அவங்க வந்து அந்த துறையினுடைய சார்பாக எங்களுக்கு வந்துருச்சுனாக்கா ரெக்கமடேஷன் அது கொடுத்து